Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அருத்தரும் நாயகனே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. அருத்தரும் நாயகனே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் ஆட்கொள்ளவா, ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் ஆட்கொள்ளவா. அருத்தரும் நாயகனே, என்னை ஆட்கொள்ளும் ஆவியாரே, தெய்வீக ஒளியால் தெவிட்டாத மொழியால் என்னை இன்று நிரப்புமையா, உந்தன் சித்தம் போல் நடத்துமையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah.
சர்வ வல்லவரே துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத சர்வ நியாயாதிபதியானவரே, உம்மையே நாங்கள் துதிக்கிறோம், உம்மையே போற்றுகிறோம், உம்மையே ஆராதிக்கிறோம்.
தகப்பனே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம் ஐயா, மீட்பரே உம்மை துதிக்கிறோம் சுவாமி. மகனை நாவிலிருந்து பேசும்படியாய் கூட ஜெபிக்கிறோம். ஆத்துமாக்களை கொள்ளை தாரும் ஐயா.
நீ நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத தூயதத்தின் தேவனப்பா, உம்மையே நாங்கள் துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்கி ஆராதிக்கின்றோம் அப்பா.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. மகனை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் ஐயா. நீர்தாமே பேசும் சுவாமி, உம்முடைய ஆளுகை உண்டாகட்டும், இந்த தெய்வீக பிரசன்னம் இறங்கட்டும்.
உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி.
இறை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் நிரப்பும் சுவாமி.
வல்லவரே, தூயவரே, அபேரக்கே அந்தாரா சத்தாரா சம்பினி சத்தாரா கபேரே கலாச்சதரேச்சே கொந்தேரே கதி பந்தாரா கந்தேரே கதீரி கதாரா சதராச்சே சந்தூனு சத்தாரா சம்பினி கபாரா கலாச்சதரேச்சே கதொயிரி கதாரா கலாச்சதரேச்சே.
ஒவ்வொருவரோடு கூட நீர்தாமே பேசுவீராக அப்பா. நீரே பேசுவீராக, நீரே பேசுவீராக. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 உம்மை துதிக்கிறோம்ப்பா.
சர்வலோக நியாயாதிபதியானவரே, இறங்குங்கப்பா, ஆட்கொள்ளுங்க, ஆட்கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் உயிரோடு இருக்கின்ற சர்வலோக நியாயாதிபதியானவரே, உம்மையே நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய ஆவியானவருடைய அசைவாடுதல், உம்முடைய தூய பிரசன்னம் எங்களை இந்த இடம் முழுவதும் ஆட்கொண்டு நிரப்பிக் கொண்டிருக்கின்ற கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இறை வார்த்தையை கேட்க வாஞ்சையோடு கூடி வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்காக உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த இறை வார்த்தை அவர்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விழுந்து 1000 100 மடங்கு பலன் தர வேண்டுமாக செபிக்கிறேன். உம்முடைய வல்லமையால நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் செபங்கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக உன்னை விட்டுக் கொடுக்காதவர் இயேசு என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஒரு 20-30 வருஷங்களுக்கு முன்னாடி கூட்டு குடும்ப வாழ்க்கைங்கிறது வழக்கத்துல இருந்துச்சு. இதுல ஒருவருக்கொருவர் ஒற்றுமை உணர்வு இருந்தது. இப்ப எடுத்துக்காட்டாக யாராவது வந்து உங்க பையன் அப்படி செஞ்சிருக்கிறான்னு சொன்னா எங்க பையன் அப்படி செய்ய மாட்டான்னு சொல்லி விட்டு கொடுக்காம வாழ்ந்து வந்த ஒரு நிலை இருந்தது. இதுக்கு காரணம் ஒருவருக்கொருவர் ஒரு புரிதல் இருந்தது, ஒற்றுமை உணர்வு இருந்தது. ஆனால் இன்று பலர் தனி குடித்தனம் போறாங்க. இதனால ஒருவருக்கு ஒருவர் இருந்த புரிதல் துண்டிக்கப்பட்டது. ஏன் இன்றைக்கு சூழல்ல பெற்றோர்களே பிள்ளைகளை வெளியே போ என்று சொல்கிற நிலை வந்துவிட்டது. ஆனால் பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை மறக்கவில்லை. உங்களை பார்த்து நம் ஆண்டவர் கூறுவதை இப்பொழுது வாசிக்க கேட்போம். எசாயா 49வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பால் குடிக்கும் தம் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன்.
ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
இவர்கள் மறந்திடினும் சேர்ந்து சொல்லுங்க.
இவர்கள் மறந்திடினும்
நான் உன்னை மறக்கவே மாட்டேன்.
நான் உன்னை மறக்கவே மாட்டேன்.
ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்க தந்தையும் தாயும் உங்களை கைவிட்டாலும் நம் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டாருங்கிறத திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்க. உங்க பெற்றோர் இரக்கமற்றவர்களாய் நீலாம் வாழ்றதே வேஸ்ட், வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாலும் நம்ம ஆண்டவர் காண்பவர் என்பதை மறந்து விடாதீர்கள். பகலிலே மேகத்தூணாகவும் இரவில அக்கினி தூணாகவும் இருந்து இஸ்ராயேல் மக்களை காத்த நம் ஆண்டவர் உங்களையும் இரவு பகல் பாராம காப்பாருங்கிறத திட்டமும் தெளிவுமாக அறிஞ்சு கொள்ளுங்க. உங்களை பாதுகாக்கிற இயேசு கிறிஸ்துவ எந்நேரமும் போற்றி புகழ்ந்து ஆராதியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அதே போன்று பிள்ளைகளும் பெற்றோரை வெளியே போ அப்படின்னு சொல்ற நிலை வந்துவிட்டது. பெற்றோருக்கு வயதாகிய பிறகு பிள்ளைகள் தங்களை பாலூட்டி பார்த்து பார்த்து வளர்த்து ஒரு படிப்பை படிக்க வச்சு ஆளாக்குன பெற்றோரை மறந்துட்டு, உன்கிட்ட அழகும் இல்லை, பணமும் இல்லை, சொந்தம்னு சொல்லிக்க எதுவுமே இல்லை, நீ வாழ்றதே வேஸ்ட்டுன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே போ என்று சொல்கிற சூழ்நிலைகளை இந்த நாட்களில நம்மளால அதிகம் அதிகமாக காண முடிகிறது. பெற்றோர்களே, உங்க பிள்ளைங்க தங்களுடைய வார்த்தையால் உங்களை காயப்படுத்தி உங்களை அனாதை இல்லத்திலோ முதியோர் இல்லத்திலோ விட்டிருக்கின்றார்களா? கலங்காதீர்கள். உங்களை பார்த்து நம் ஆண்டவர் கூறுவதை இப்பொழுது வாசிக்க கேட்போம். எசாயா 49வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நானோ வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது, என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமானவர்களே, உங்க பிள்ளைகள் உங்களை விட்டு கொடுத்தாலும் ஆண்டவர் உங்களை விட்டு கொடுக்கிறது இல்லைங்கிறத திட்டமும் தெளிவுமாக அறிஞ்சு கொள்ளுங்க. உலகத்துடைய கண்ணுல நீங்க வீணாக உழைச்சதாகவும் உங்க உழைப்புக்கு பயன் வெறுமையை என்றும் பயனற்றதாக உங்க ஆற்றலை செலவழித்திருக்கிறீங்கன்னு சொன்னாலும் கலங்காதீங்க. உங்க உழைப்புக்கான நீதி ஆண்டவரிடம் இருக்கின்றது. உங்க பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கின பணிக்கான பரிசு கடவுளிடம் இருக்கின்றது. ஆமென்.
Amen.
Amen.
ஆகவே கலங்காதீங்க. உங்களுடைய எல்லா கருத்துக்களையும் எல்லா தேவைகளையும் ஆண்டவரிடம் கொடுத்து விடுங்க. அவரே உங்களை தாங்குவார். கருவிலிருந்தே உங்களை தாங்கிய தேவன் உங்கள் தலை நரைக்கும் வரை உங்களை தாங்குவார். கருவறையில உங்களை தாங்கினவரு உங்கள் கல்லறை வரைக்கும் உங்களை தாங்குவார். அவரே சுமப்பார், அவரே விடுவிப்பார். ஆமென்.
Amen.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இறை வார்த்தையின் அடிப்படையில ஆண்டவர் யார் யாரையெல்லாம் விட்டு கொடுக்கவில்லைங்கிறத பற்றி இப்பொழுது பார்ப்போம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 முதலாவதாக தொடக்க நூல் 37 41 வரை உள்ள அதிகாரங்களில் யோசேப்பை பற்றி பார்க்கிறோம். யாக்கோபுக்கு மொத்தம் 12 குழந்தைகள். யோசேப்பு ராக்கேலுக்கு பிறந்த முதல் குழந்தை. யாக்கோபு மற்ற எல்லோரையும் விட யோசேப்பை அதிகமாக அன்பு செய்தார். அதிக வேலைப்பாடுகள் கொண்ட விலையுயர்ந்த அங்கிய அவருக்கு செய்து கொடுத்தார். இதனால் யோசேப்பின் சகோதரர்கள் அவர் மீது பொறாமை கொண்டனர். 20 வெள்ளிக்காசுகளுக்கு யோசேப்பை இஸ்மவேலரிடம் விற்றார்கள். யோசேப்பு எகிப்துல 20 வருஷம் அடிமையாக வாழ்ந்தார். வீண் பழி சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனா ஆண்டவர் யோசேப்பை விட்டு கொடுக்கல. பார்வோனுடைய கனவுக்கு விளக்கம் கூறிய காரணத்தினால் எகிப்தின் ஆளுநராக உயர்த்தப்பட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் கூட உற்றார் உறவினர்களால கைவிடப்பட்டு வீண் பழி சுமத்தப்பட்டு இருக்கின்றீர்களா? அன்றைக்கு யோசேப்பை விட்டு கொடுக்காத ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் விட்டு கொடுப்பதில்லை. உங்கள் கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடம் வைத்து விடுங்கள். அவரே உங்களை தாங்குவார். உங்களை விட்டு கொடுக்காமல் யாதொரு சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிப்பார். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
இரண்டாவதாக 2 சாமுவேல் 11 மற்றும் 12வது அதிகாரங்களில் தாவீதை பற்றி பார்க்கிறோம். தாவீது சின்ன வயசுல இருந்தே ஆண்டவரை போற்றி புகழ்ந்து அவரை ஆராதித்து அவரை மாட்சிப்படுத்தி வந்தார். தாவீது அரசராகிய பிறகு உரியாவின் மனைவியோடு பாவம் செய்தார். நீ பாவம் செய்து விட்டாய், ஆகவே பாவத்திலே மடிந்து போ என்று ஆண்டவர் தாவீதை விட்டு கொடுக்கலங்க. தாவீது பாவம் செஞ்சதை இறைவாக்கினர் நாத்தான் வழியாக சுட்டி காட்டினார். தாவீது உடனேயே ஆண்டவரிடம் திரும்பி வந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் கூட இந்த பாவ சாக்கடையில மூழ்கி விட்டீர்களா? ஆண்டவர் பல இறைவாக்கினர்கள் வழியாக உங்க பாவத்தை சுட்டி காட்டுவார். இறைவாக்கினர்கள் வழியாகவோ, இறைவார்த்தை வழியாகவோ, பிரசங்கங்கள் வழியாகவோ ஆண்டவர் உங்கள் பாவத்தை சுட்டி காட்டுவார். உங்களை பாவத்திலே அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். பாவ நிலையில கிடந்த மனிதரை மீட்க இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். இன்னைக்கு உங்களையும் அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
மூன்றாவதாக தானியேல் 6வது அதிகாரத்தில் தானியேலை பற்றி பார்க்கிறோம். தாரியு மன்னன் தன் நாட்டு வரி வசூலிப்பை கவனிப்பதற்காக 120 தண்டல்காரர்களையும் 3 மேற்பார்வையாளர்களையும் நியமிச்சிருந்தான். தானியேல் 3 மேற்பார்வையாளர்களுள் ஒருவர். அரசர் மற்ற எல்லோரையும் விட தானியேலை மிகுதியாக அன்பு செய்தார். இதனால் கோபமடைந்த மற்ற தண்டல்காரர்களும் மேற்பார்வையாளர்களும் தானியேலுக்கு எதிராக சதி செய்தாங்க. 30 நாட்களுக்கு அரசனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் வழிபடக்கூடாது என்று ஒரு ஆணையை பிறப்பிக்க அரசரை கையெழுத்திட சொன்னாங்க. அரசரும் கையெழுத்திட்டார். ஆனால் தானியேல் ஆண்டவரை மட்டுமே வழிபட்டு வந்தார்.
அரச ஆணைப்படி தானியேல் சிங்க குகையில் போடப்பட்டார். ஆனால் ஆண்டவர் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். ஆண்டவர் தானியேலை சிங்கங்களுக்கு விட்டு கொடுக்கவில்லை. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, தானியேல் சிங்க குகையில தான் இருந்தார். ஆனால் ஆண்டவர் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார் என்று நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கு நீங்களும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இருக்கலாம். அரசனுமே தானியேலை விட்டு கொடுத்து விட்டார். ஆனா ஆண்டவர் விட்டு கொடுக்கலையே. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை மனிதருடைய வாய் சொல்லுக்கு மட்டுமல்ல, கொடிய விஷ மிருகங்களிடமிருந்தும் பறவைகளிலிருந்தும் விலங்குகளிடமிருந்தும் ஆண்டவர் உங்களை விடுவிப்பார், விட்டு கொடுக்கவும் மாட்டார். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
நான்காவதாக பேதுருவுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். மத்தேயு 16வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த பேதுரு தான் இயேசுவை காட்டி கொடுத்தப்ப என்ன சொன்னாருன்னு தெரியுமா? வாசிக்க கேட்போம். மத்தேயு 26வது அதிகாரம் 74வது வசனத்தை.
அப்பொழுது அவர், இந்த மனிதனை எனக்கு தெரியாது என்று சொல்லி சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினார். உடனே சேவல் கூவிற்று.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 எந்த பேதுருவை பார்த்து இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று கூறினாரோ அதே பேதுரு தான் இந்த ஆளை எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லி சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினாருன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பேதுரு இயேசுவை விட்டு கொடுத்தாலும் ஆண்டவர் பேதுருவை விட்டு கொடுக்கல. அவர் சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கிய பொழுது ஆண்டவர் திரும்பி அவரை உற்று நோக்கினார் என்று வாசிக்கிறோம். அந்த ஒரே ஒரு பார்வை பேதுருவுடைய வாழ்க்கையில மகா பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு தம்முடைய சீடர்களை சந்தித்த பொழுது யோவான் 21வது அதிகாரம் 15-17 வரை முடிய வசனங்களில வாசிக்கிறோம். யோவானின் மகனான சீமோனே, நீ இவர்கள் எல்லோரையும் விட என்னை மிகுதியாக அன்பு செய்கிறாயா என்று கேட்டார். ஒரு முறை மட்டுமல்ல பிரியமானவர்களே, 3 முறை கேட்கிறார். அன்றைக்கு பேதுரு ஆண்டவர் விட்டு கொடுக்காம தாம் வாக்கு கொடுத்தபடியே தலைமை பதவியில அமர்த்துறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் கூட உங்க உயிருக்கு பயந்து ஆண்டவரை மறுதளிச்சு விட்டு சிலைகளையோ வேற்று மனிதர்களையோ தெய்வங்களையோ நம்பி உங்க வாழ்க்கையையே தொலைத்து விட்டீர்களா?
உங்க நம்பிக்கைய மனுஷங்கிட்ட விட்டு கொடுத்து விட்டீர்களா? அன்னைக்கு பேதுருவை உற்று நோக்கின அதே ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் உற்று நோக்குகிறார். எல்லோராலும் கைவிடப்பட்டு இன்றைக்கு வீண் பழி சுமத்தப்பட்டு இருப்பவர்களே, ஒரு நண்பனாக உங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்க இயேசு உங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார். பாவ சாக்கடையில மூழ்கிட்டு என்னை யார் இந்த நிலையிலிருந்து மீட்க போகிறார் என ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்களே, இயேசு உங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார். கொள்ளை நோய்க்கும் கொடிய நோய்களுக்கும் பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால கைவிடப்பட்டு இருப்பவர்களே, இன்னைக்கு இயேசு உங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு புது வாழ்வையும் மறு வாழ்க்கையில நிலை வாழ்வையும் கொடுக்க இயேசு உங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார். உங்களை அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆகவே அவர்கிட்ட திரும்பி வாருங்க. எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆண்டவர்கிட்ட திரும்பி வருவீங்களா? அவரை விட்டு பிரியாம நீங்க எப்பொழுதும் இருப்பீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வாருங்கள் செபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய மகா பெரிய வல்லமை, தெய்வீகத்தின் இரக்கம் இந்த நாள் வரைக்கும் மூடி அணைத்து எங்களை பாதுகாத்து வருகின்ற கிருபைக்காக நன்றி நன்றி என்று நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, இன்றைக்கு மனிதர்களால கைவிடப்பட்டு வீண் பழி சுமத்தப்பட்டு யார் யாரெல்லாம் என்னை யாராவது தூக்கிவிட மாட்டார்களா, நண்பராக என்னை ஆற்ற மாட்டார்களா என ஏங்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்காக உம்முடைய பாதத்துல வருகிறேன் அப்பா. நீர் அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றி அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமாக செபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. பாவ சாக்கடையில மூழ்கி என்னை யார் இந்த நிலையிலிருந்து மீட்கப் போகிறார் என ஏங்குகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலைய, ஒரு புது வாழ்க்கைய இன்றைக்கு நீர் கட்டளையிட வேண்டுமாக செபிக்கிறேன். எந்தெந்த நோயினால யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ எல்லோர் மேலும் உம்முடைய தெய்வீக கரம் நீட்டப்பட்டு அவர்கள் நோயிலிருந்து இப்பொழுதே குணமடைவார்களாக. ஆசீர்வதிங்க, உடைய வல்லமையால நிரப்புங்க. இந்த ஜெப விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் செபங்கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Hallelujah.